வாழ்த்து வந்திருக்கிற தயாரிப்பாளர் இயக்குனர் நடிகர் மீது மிகுந்த அக்கறை கொண்ட தமிழ் திரைப்படத்தின் மீது ஆர்வமும் அக்கறை கொண்ட பெரியோர்களே மேடையில் இருக்கிற என் அருமை தம்பி ஜாக்குவார் தங்கம் தயாரிப்பாளர் ஒரு நல்ல தமிழர் தமிழன் பண்பாடே நன்றி சொல்வது ஒருத்தரை கூட விடலை எல்லாரையும் கோட் பண்ணி அற்புதமாக நன்றி சொன்னார் அது தமிழனின் உயிர் பண்பாடு அதாவது அரசியலில் சொல்லுவாங்க சொல்லதெல்லாம் செய்துட்டோம் சொல்லாதையும் செய்துட்டோம் ஓட்டு போட்டவங்களுக்கு செஞ்சிட்டோம் ஓட்டு போடாதவங்களுக்கு செஞ்சிட்டோம் இவர் ஒத்துழைச்சவங்களுக்கு செஞ்சுட்டார் நன்றி சொல்லிட்டாரு ஒத்துழைக்காதவங்களுக்கு நன்றி சொல்லிட்டார் ஒரு அற்புதமான ப்ரொடியூசர் ஒரு நல்ல டைரக்டர் அண்ட் ஹீரோ தம்பி அருண்குமார் சேகரன் எடிட்டர் மியூசிக் பாட்டு எழுதியவர் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க ஒரு மன திருப்தி என்னென்னா ஒரு நல்ல படத்துடைய ட்ரெய்லர் பார்த்தோம் ஒரு நாலு சாங் அற்புதமான சாங் பார்த்தோம் அதற்காக அவங்களுக்கு நான் வாழ்த்துக்களை சொல்லி அடுத்த நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது என்பதை சொல்லி ஒரு தமிழ் பண்பாடு குத்து வழக்கு ஏற்றி ஆரம்பித்தாங்க குத்துழைக்கு ஏற்றுறது என்பது நம்முடைய தமிழ் பண்பாடு இருளை ஒளி வீசணும் இப்போ அது மட்டும் இல்லை குத்தோழைக்கு பண்பாடு குத்தோளைக்கு ஏற்றோன்னா என்னென்ன வேணும் என்ன வேணும் எண்ணெய் திரி தீ எண்ணெயை ஊற்றி திரியை வச்சு தீயை ஏற்றுறோம் அதை ஒரு பத்து முறை சொல்லி பாருங்கள் எண்ணெய் திரி தீ எண்ணெய் திரி தீ என்னை திருத்தி கடவுளே நான் இருளில் இருக்கிறேன் உனக்கு ஒளியேற்றுகிறேன் நீ என்னை திருத்தி என்னையும் வாழவை மக்களையும் வாழவை என்பதுதான் அது மனிதனுக்குள்ள பொறாமை பொச்சரிப்பு பொல்லாங்கு தீய வழக்கங்கள் அவன் அழிஞ்சு போனோம் இவன் போனோம் என்று நினைக்கிற அந்த இருள் நீங்கி என்னை திருத்தி பிறரை வாழ வைக்க நானும் வாழ இறைவா அருள் புரி என்பதுதான் அது அதுபோல இந்த படம் ஒளி வீச மக்கள் மனதில் இருளைக்கு ஒளி வீச குத்துழுக்கு ஏற்றப்பட்டது ஆக அந்த அருமை பண்பாட்டை நான் வாழ்த்துகிறேன் இருந்தது சாங் நாலு சாங் நல்லா இருந்தது எடிட்டிங் நல்லா இருந்தது பிக்சரைஸ் நல்லா இருந்தது எல்லாரும் சொல்லிட்டாங்க படம் வெற்றி பெறணும் வாழ்த்தணும் உண்மையாக வாழ்த்தணும்னு கவிதா என்ன கடைசியாக விட்டாங்க அதுக்கு ஒரு நல்ல காரணம்னு சொன்னாங்க ஏற்றுக்கிட்டேன் இந்த படம் வெற்றி பெறும் பெற்றவர் அடுத்த படம் எடுப்பார் சினிமாவுக்கு லாபம் சினிமா தொழிலாளர்களுக்கு லாபம் படம் வந்ததுன்னே திருப்பி எங்கள் ஆளுங்க என்ன பண்ணுவாங்க அடுத்த படத்தில் தான் முதலீடு பண்ணுவாங்க அதுபோல் ப்ரொடியூசருக்கு போட்ட பணம் வந்து அடுத்து அவர் படம் எடுத்து பல நூறு குடும்பங்களே வாழ வைக்கணும் தொழிலாளர் குடும்பங்கள் என்பதை வாழ்த்தி இந்த ஜ தமிழ் சினிமாவை பழி வாங்கிறதுக்குள்ளே சில காரியம் நடக்குது ஜனநாயகன்னு ஒரு படம் அது ஹீரோ பெரிய ஹீரோ அவர் சாதாரணமாக நடிச்சு ஹீரோவாக இருந்திருந்தால் இந்த குடும்பம் வந்திருக்காது அவர் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்து நான் தான் தமிழ்நாட்டின் முதல்வர் ஆறுவேன் அடம் பிடிச்சார் பாருங்க அதில் நிறுத்தணும் யாருமே எடுத்த உடனே நான் தான் முதலமைச்சர்னு சொல்ல வரலாறே கிடையாது கட்சி ஆரம்பிக்கலாம் தப்பு கிடையாது எலெக்ஷன் நின்று மக்கள்கிட்ட சொல்லி மக்கள் பெருவாரியாக வாக்கு போட்டு எம்எல்ஏக்கள் அதிகமாக மெஜாரிட்டி வந்து அவங்க முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கணும் எடுத்த உடனே நான் முதலமைச்சர்னா ஐம்பது அறுபது வருஷமாக கட்சி நடத்துகிறாங்க அவங்கெல்லாம் என்ன ஆகும் அதில் யாருக்கோ ஒரு கால் பொண்ணுச்சு வந்துடுச்சு கூப்பிட்டு பார்த்தாங்க இல்லை நான் தனி தான்ட்டார் ஜனநாயகத்தை பார்த்துக்கிறேன் அது இந்திய ஜனநாயகம் அதாவதுங்க ஒரு படம் முழுசார்த்து யார் ஈரோ எந்த கட்சியெல்லாம் நான் பேச வரல தமிழ் சினிமா நிலை என்ன ஒரு படம் எடுத்து முடிச்சாச்சு அது நானூறு கோடி ஐநூறு கோடியா தெரியாது ஹீரோவுக்கு மட்டும் இரநூத்தம்பது கோடி ஒரு நூறு கோடியில் படம் முந்நூற்றம்பது கோடி இருக்கும் அவ்வளோதான் ரைட் ஒரு முதலாளி ஒரு தயாரிப்பாளர் பண்ணால் இப்போ கஷ்டம் யாருக்கு தயாரிப்பாளருக்கு ஹீரோக்கள் படம் வரலன்னு வருத்தப்படலாம் ஆனால் பணம் வரலன்னு கருத்தப்படுறாரா பணம் வாங்கிட்டாரு எப்போ கொடுத்துட்டாங்க அதனால் அவர் கஷ்டம் இல்லை ஆனால் பணம் போட்ட முதலாளி எங்கள் தயாரிப்பாளர் அவஸ்தப்படுறார் இதில் என்ன நியாயம்னா நிச்சயம் நியாயமே இல்லை பழி வாங்குதல் ஒட்டி தான் டிசம்பர் பத்தொம்போது பணம் பார்த்துடுறாங்க இருபத்தி ரெண்டு சர்ட்டிஃபிகேட் கொடுக்குறேன்னு தான் கட்டிங் கட்டெல்லாம் கொடுக்குறாங்க இருபத்தி நாலு கட்டு கொடுத்தாச்சு இருபத்தி நாலாந்தேதி சர்டிவிகேட் வரும் நம்பனால் பதிலே இல்லை சென்சார் போர்டு பதிலே சொல்ல இவங்க மெயில் அனுப்புகிறாங்க சர்டிஃபிகேட் சர்டிஃபிகேட் அவள் இல்லை அப்போது கோர்ட்டுக்கு போகிறாங்க கோர்ட்டில் போனவொடனே லாக் ஒரு மாதம் மேலே ஆகுது பணம் வரல அப்போது இவ்வளோ ஒரு ஒரு அரசியல் பழி வாங்குதல் என்பது அவர் எங்கே போகிறாரு என்ன இப்போ பாருங்கள் நாளைக்கு அவர் சொல்லட்டோம் நான் இந்த கட்சியோட அலைன்ஸ் போயிடுறேன் சொல்லட்டோம் நாளில் அந்த சாயந்தரம் ஒன் ஹவர்ல வீட்டுக்கு சர்டிஃபிகேட் போயிடும் அப்போ நூற்றுக்கு நூறு இது அரசியல் விளையாடுது அது தவறு சினிமா உலகை பழிவாங்காதீர்கள் அவருக்கு குரல் கொடுத்தாங்களா யாரும் கொடுக்கல ஏன்னா மற்றவங்களுக்கு கஷ்டம் வரும்போது அவர் யாருக்கும் கொடுக்க குரல் கொடுக்கல அவர் யாருக்கும் கொடுத்ததில்லை அதனால் இப்போ எல்லாரும் அவரை விட்டாங்க அதனால் அவருடைய தைரியத்தில் அவர் தான் இனி வெற்றி பெறணும் தயாரிப்பாளர் காப்பாற்றணும் ஆகவே நான் எந்த அரசானாலும் இது மத்திய அரசு தான் காரணம் மாநில அரசு மேலே சொல்கிற அர்த்தமே இல்லை முதலமைச்சரே ஒரு ட்வீட் போட்டிருக்காரு இந்த மாதிரி பழி வாங்கக்கூடாது என்று அவர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கார் ஆகவே இந்த எந்த அரசானாலும் இந்த ஜனநாயகத்தை விரைவில் விஷயத்தை முடித்து கோர்ட்டு மேட்டை முடித்து அந்த படம் ரிலீஸ் ஆகி புரொடியூசர் காப்பாற்றப்பட வேண்டும் அதான் என் நோக்கம் வேற என் நோக்கம்லாம் இல்லை அடுத்து அவர் படம் தயாரித்து ஆயிரக்கணக்கான தொழிலாளருக்கு வேலை கொடுக்கணும் அந்த நோக்கத்தோடு தான் நான் சொல்லுகிறேன் ஜனநாயகம் படம் விரைவில் வெளியாக வேண்டும் உங்கள் அரசியலுக்காக சினிமாவை பழிவாங்காதீர்கள் என்று பொதுவாக சொல்லி இந்த ப்ராமிஸ் சத்தியம் உண்மை மெய் சத்தியமாக சொல்லுகிறேன் இந்த படம் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது உண்மையாக சொல்லுகிறேன் இந்த படம் திரும்பி வர வாய்ப்பு இருக்கிறது நான் தயாரிப்பாளரும் கலைஞர்களையும் வாழ்த்தி இந்த படம் வெல்க என வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் உங்கள் வாழ்த்திற்கு ரொம்ப நன்றி சார்